ஏன்னா இந்த பிரச்சனைங்கிறது கரூர் வெண்ணமலையில் மட்டும் இல்லைங்க, கரூர் டவுனில் மட்டும் குறைஞ்சபட்சம் 50,000 குடும்பங்கள் பாதிக்கும். கரூர் டிஸ்ட்ரிக்டில் 50,000 ஏக்கர் வரும். தமிழ்நாடு முழுக்க 13 லட்சம் இனாம் வகைப்பாட்டு நிலம் இருக்கிறதுங்க. இதில் 30 லட்சம் குடும்பங்கள் இருக்கிறது. தற்பொழுது ராதாகிருஷ்ணன் தொடுத்திருக்கும் 2000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகளில் தற்பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கான வழக்கில் 5 மாவட்டங்கள் முழுமையாக அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்யறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் 5 கோடி ஏக்கர் நிலம் இனாமாக இருந்தது. தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலுமே இனாம் வகைப்பாட்டு நிலத்தில் இருக்கும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லி முருகரின் பிள்ளைகளான அந்த மக்களையே கருவறுக்கும் வேலையை செய்து வருகிறார்கள். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது, சட்டத்திற்கு புறம்பானது. தவறான ஒரு கருத்துரையை பரப்பி இந்த நிலங்கள் எதுவுமே கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் கிடையாது. இவை அனைத்துமே இனாம் வகைப்பாட்டிலிருந்து ரைத்துவாரியாக மாற்றப்பட்ட நிலங்கள். நீதிமன்றங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்து உண்மை தகவல்களை மறைத்து இழப்பீட்டுத் தொகை விவரங்கள் முதற்கொண்டு அனைத்தையும் மறைத்து கோயில் சார்பில் இருக்கக்கூடிய சொத்து பதிவேடுகளையும், ஏனென்றால் கோயிலில் இருக்கும் சொத்து பதிவேட்டில் இனாம் சொத்துக்கள் எதுவுமே அவர்கள் சொத்துக்களாக பதியப்பட்டிருக்காது. அந்த நிலத்தினுடைய வரி பயனாளிகள் யார் என்று கேட்டால் கோயில்கள் தான். கோயில்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கும் ஆவணங்களை ஆதாரங்களாக தாக்கல் செய்து இனாம்தாரர் அப்படிங்கிறது தான் ஹெட்டிங்கே வரும். இனாம்தாரர்னா யாருன்னா வரி பயனாளி. அதுவும் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலங்கள் அனைத்தும் இனாம் வகைப்பாட்டு நிலங்களாக இருந்து ரைத்துவாரி பட்டா மக்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. அதாவது 1967 ரைத்துவாரி பட்டா வாங்காமல் விடுபட்டவர்களுக்கும் மற்ற மாநிலங்களில் சட்ட திருத்தம் கொண்டு வந்து ரைத்துவாரி பட்டா வழங்கப்பட்டு விட்டது. கர்நாடகா, குஜராத், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் அதே போன்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக அரசிற்கு கோரிக்கை வைத்து வரும் நிலையில் 15/5/2025 அன்று நில நிர்வாக ஆணையரிடமிருந்து அரசிற்கு இந்த கொள்கை முடிவெடுத்து சட்டத்தை கொண்டு வரலாம் என்கின்ற பரிசீலனையையும் அரசு நில நிர்வாக ஆணையர் வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் 29/9/2025 அன்று பத்திரப்பதிவுக்கு தடை ஏற்படுத்தியதை நீக்க வேண்டும் என்று அரசும் ஒரு அரசாணை வெளியிட்டது.